நம சிவாய.
பிச்சுவா கத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய கத்தி, குருவால்னு சொல்லுவாங்க. அதை வைத்து எப்படி பயிற்சி செய்வது? அதாவது ஆயுதத்துக்கு முன்பு வெறும் கைகளை பயன்படுத்தி முதல்ல பயிற்சி பண்ணணும். அதற்கு பிறகு ஆயுதம் கொண்டு பயிற்சி பண்ணணும். குறிப்பாக ஆசானுடைய நேரடி பார்வையில் செய்யுங்க, மிகவும் ஆபத்தானது. இந்த காணொளி பயிற்சிக்காக மட்டுமே, யாருடைய பாதிப்புக்காகவும் இல்லை. இப்போ பயிற்சி செய்ய போகிறாங்க வெறுங்கையால். குத்து 1, 2, குத்து 3. இப்போ அது பிடிச்சு தள்ளிடுறாங்க. இப்போ பிரிஞ்சிடுறாங்க. அடுத்தது இந்த கால் மானத்தோடு நெருங்கணும் எதிரியை. இப்போ மாதிரி குத்து, அதை ஒதுக்கி விட்டுட்டு செல்கிறாங்க. இப்போ அடுத்தது அதே மாதிரி குத்து வருது. அதை குத்தை பிடிச்சு இது தூக்கி போடுறது. ஒரு எதிரி எப்படி தூக்கி வீசுவது அப்படிங்காக இந்த பயிற்சி. பிச்சுவா கத்தின்னு சொல்லக்கூடிய பயிற்சி முறை முழுக்க முழுக்க பயிற்சிக்காக மட்டும்தான். எந்த பாதிப்புக்கு நாங்கள் பொறுப்பேற்க முடியாது. இது ஆபத்தானது. ஆசனுடைய நேரடி பார்வையில் செய்யுங்க, தனியாக பயிற்சி செய்ய வேண்டாம். இப்போ அந்த எப்படி பயிற்சி செய்யணும் பாருங்கள். இப்போ நிற்கிறாரு. நான் ஒரு உதாரணமாக கற்பனைக்காக செய்கிறோம், ஒரிஜினல் ஃபைட் இல்லை, ஒரு கற்பனையான சண்டை முறை. இப்போ நிற்கிறாரு. இப்போ நான் குத்த போகிறேன். முதல்ல குத்து மேலே. இது கத்தியாக அதை கட் பண்ணி நினச்சிங்க, கத்தி நான் குத்துறேன், அதை அவர் லாக் பண்ணுறாரு. அடுத்தது இந்த கையில் குத்துறேன், ரெண்டு மாற்றியும் குத்தலாம், ரெண்டு. இந்த கையில் லாக் ஆகிடுச்சு. மூணாவது இந்த கையில் குத்துறேன். இப்போ அதை ஒதுக்குறாரு. இதை ஒதுக்கி உடைக்கலாம், என்னை தூக்கி வீசலாம், என்ன வேணால் செய்யலாம். அப்போ அவர்கிட்ட இருந்து நான் விலகி செல்கிறேன். இப்போ அடுத்தது விலகி சென்ற பிறகு மீண்டும் இப்போ தாக்க போகிறோம். நேராக குத்துறேன், அதையும் ஒதுக்குறாரு. மேலே குத்திட்டு பிரிவு. இப்போ அடுத்தது மறுபடியும் குத்த போகிறேன். இதை லாக் பண்ணி அவர் என்னை தூக்கி எறியலாம், கையை லாக் பண்ணலாம், என்ன வேணால் செய்யலாம், என்னை உதைக்கலாம், என்ன வேணால் செய்யலாம், அவருடைய விருப்பம் தான். முதல்ல அதெல்லாம் ஒதுக்கி வந்தார். இதுதான் இந்த பிச்சுவாவுடைய வெறுங்கைகளை கொண்டு பயிற்சி செய்த முறை. இப்போ மாணவர்கள் அந்த கத்தியோடு உங்களுக்கு செய்து காமிப்பாங்க பாருங்கள். வெறுங்கைகளை பயன்படுத்தின முறையை பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து கத்தி கொண்டு பயன்படுத்தக்கூடிய முறை இதுதான் கத்தி. பிச்சுவா சொல்லக்கூடிய கத்தியை வைத்து எப்படி எதிரியை தாக்குவது, அது எப்படி தடுப்பது, தப்பிப்பது என்பதை பார்க்கலாம். இப்போ முதல் குத்து 1 தடுத்துட்டார், 2, 3.
கால்மானத்தோடு நெருங்கி செல்கிறோம். அருகாமையில் போன பிறகு குத்து, அதை ஒதுக்கி விடுறாங்க, அங்கேருந்து தப்பிக்கிறோம். அடுத்தது மறுபடியும் குத்து, தூக்கி எறிதல். சிவா பார்த்தீங்க, வெறுங்கையில் பயன்படுத்தும் முறையும் பார்த்துருப்பீங்க, ஆயுதம் கொண்டு தாக்கக்கூடிய முறையும் பார்த்துருப்பீங்க. இதில் இன்னும் விரிவாக படணும், இன்னும் கொஞ்சம் அலங்காரம் சேர்க்கணும் அப்படின்னா கால்மானம், காலடி வரிசைன்னு சொல்லக்கூடிய கால்மானத்தை பயன்படுத்தும் போது பார்வையாளர்களை மெய்சிலுத்த மாதிரி நம்ம பாடத்தை செய்ய முடியும். நம்மளுடைய எனர்ஜி நம்மளால் சேவ் பண்ண முடியும். அதான் முக்கியமானது. ஆற்றலை கடத்தி பாதுகாத்து தாக்கக்கூடிய முறை. இப்போ அவர் அங்கே நிற்கிறாரு, நான் நிற்கிறேன். இது ஒரு கோயில் நிகழ்ச்சி அல்லது ஒரு கலை நிகழ்ச்சி, மக்கள் மத்தியில் செய்வதற்கு பயன்படும். நிற்கிறேன், நானும் நிற்கிறேன், அவர் நிற்கிறோம், ரெண்டு பேரும் தயாராக நிற்கிறோம். எடுத்த உடனே தாக்காமல் சில கால்மானங்கள், உள் நாலு வெளி நாலு மூணு நிறைய காலடி வரிசை உண்டு. அதில் எந்த பாடம் வேணாலும் நம்ம காலடி வரிசை செய்யலாம். எதுக்கு செய்கிறோம்னா கிட்ட நெருக்கிறதுக்காக. ஏன்னா அவ்வளோ தூரம் வர முடியாது. இப்போ தாக்குறது ஒன்று, தடுக்கும்போது தடுக்கணும். 1, 2, 3. இதை லாக் பண்ணுறா, அவர் அந்த பக்கமாக விலகி போகிறார். கால்மானம். எந்த இந்த கால்மானத்தோடு வந்தால் தான் அவர் நம்ம நெருங்குறாரா இல்லை நம்ம அவர் தாக்குறோமா என்பதெல்லாம் தெரியும். குத்து 1. இப்படி லாக் பண்ணி நம்ம என்ன வேணால் பண்ண முடியும். ஆனால் நம்ம பாடம் ஒரு கலை நிகழ்ச்சி செய்யும்போதனால மறுபடியும் குத்தையா லாக் பண்ணுறோம். நல்லா கவனமாக செய்யுங்க. இங்கே தான் லாக் பண்ணணும். இது இங்கே லாக் பண்ணிவிட்டு முதுகை உள்ளே விட்டு கையை தூக்கணும். இங்கேருந்து லாக் பண்ணி முதுகை வச்சு தூக்கி எறியணும். அல்லது செய்ய முடியல மாதிரி செய்யுங்க. இல்லைன்னா இப்படி தூக்கி கூட எரிஞ்சு விட்டுடலாம். இந்த மாதிரியும் நம்ம விலகி செல்லலாம். பிச்சுவா முறையை பார்த்துருப்பீங்க. மீண்டும் ஒரு முறை தீர்க்கமாக சொல்கிறோம். ஆசனுடைய மத்தியில் அவருடைய நேரடி பார்வை செய்யுங்க. தனிப்பட்ட முறை செய்ய வேண்டாம். பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஐயா பேர் தினேஷ், செங்கல்பட்டு மாவட்டம் பகுதியை சார்ந்தவர். இவர் சேலம் பகுதியை சார்ந்தவர், சின்னப்பம்பட்டி சார்ந்தவர். ரெண்டு பேரும் ஆசானங்களை பயிற்சியாளராக இருக்கிறாங்க. யாராவது பயிற்சி பெறணும் அப்படின்னா செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடியவங்க, இல்லை சென்னை சுற்றுலா பகுதியில் இருக்கக்கூடியவங்க, இல்லை ஆன்லைன் பயிற்சி எடுக்கக்கூடியவங்க, குத்து வரிசை சிலம்பம் என்னோட நீண்ட ஆண்டுகளாக என்னோட பயிற்சி பெறாரு. கணிசமான பாடங்களையும் சில முக்கியமான நுட்பமான பாடங்களையும் ரெண்டு பேருக்கும் பயிற்சி கொடுத்துருக்குறேன். இவர் தமிழ் பற்றாளர், சினிமா பாடலாசிரியர், தமிழ் மீதும் தமிழ் கலையிலும் அதிக பற்று கொண்டவர். இவரும் அந்த பகுதிகளில், சேலம் மாவட்டம் பகுதிகளில், நாமக்கல், ஈரோடு அந்த பகுதிகளில் பயிற்சி கொடுத்துருக்காரு. இலவசமாக பயிற்சி கொடுக்குறாரு, ஆன்லைன் பயிற்சியும் கொடுக்குறாரு. அவர் பயன்படுத்திங்க ரெண்டு பேரையும். இப்போ தினேஷ், பேர் சிவா, யாரன் சிவா என்பவர் என்னோடய பெயர் கொண்டவர். பயிற்சி செய்யுங்க. அடுத்த காணொலியில் இன்னொரு சண்டை முறையோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.